சாப்பிட்டா உணர்ச்சி வரும் என்று இந்த நாட்டுடைய நிதியமைச்சரை கேவலமா பேசுகிறான். அப்பேற்பட்ட இங்கிருந்து போன நாஞ்சில் சம்பத் ஒரு அயோக்கியம் பேசுறான். இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பெண்களை இழிவா பேசுவது அவர்கள் வாடிக்கையாகிவிட்டது. அதனாலதான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார், பொதுக்குழுவிலே பேசுகிறார், நான் காலையில் விழிந்தால் நீங்கள் என்ன பிரச்சனை கொண்டு வருகிறோ என்று தினந்தோறும் என்னால் தூங்க முடியவில்லை. மக்களை நிம்மதியாக ஆட்சி செய்ய என்ன விடமாட்டேங்கிறீங்க. காலையில் விழிந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ என்று பயந்து பயந்து தூங்கி கொண்டிருக்கிற நிலைமையை என்னை தள்ளிவிட்டீர்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நிலைமை இந்த நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதை தான் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்களால் சொன்னார்கள். இன்றைக்கு அது மட்டும் அல்லாமல் நேற்றைய தினத்திலே கூட இந்த வாழப்பாடி பகுதியிலே வியாபாரிகள் சிந்தித்து பார்க்கப்பட வேண்டும். விவசாயிகள் வாழ்கின்ற பகுதி, வியாபாரிகள் வாழ்கின்ற பகுதி, ஏதோ மேடையில் ஏனோ தானா பேசவில்லை. நாட்டினுடைய சட்டமன்றத்திலே முதலமைச்சர் ஒரு வாரத்தின் முன் சட்டமன்றத்தை தாக்கல் செய்கிறார். இங்கே அருகாமையில் இருக்கின்ற திக்காம்பாளையத்தில் விவசாயி இன்றைக்கு மருந்து குடித்து இறந்திருக்கிறார். கடன் வசூல் செய்த அதிகாரிகள் இந்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இருக்கின்ற காவல்துறைக்கு வெக்க மானம் இல்லையா? ஒரு விவசாயி குடும்பத்தை சேர்ந்த விவசாயி கடன் வாங்கியிருப்பார், கட்டுவார். அந்த வங்கியிலே போய் வங்கி அதிகாரிகள் மிரட்டி ஒரு விவசாயி தற்கொலை செய்திருக்கிறார். இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் தீர்மானத்தை போட்டிருக்கிறார். சட்டமன்றத்திலே தனி தீர்மானம் போட்டிருக்கிறார். தீர்மானம் போட்ட ஐந்து நாட்களிலே இந்த நாட்டினுடைய அதிகாரம் இருக்கின்ற விவசாயி ஒருவர் ஒரு அங்கி வங்கியினுடைய அதிகாரி அவரை மிரட்டிய காரணத்தினால் அவர் தற்கொலை செய்து விட்டார். விவசாயி தற்கொலை செய்திருக்கிறார். அந்த நாட்டு மக்கள் எண்ணி பார்க்கப்பட வேண்டும். சட்டத்தை ஒரு வாரத்துக்கு முன் சட்டமன்றத்திலே தாக்கல் செய்கிறார்கள். இந்த நாட்டுடைய முதலமைச்சர் என்ன தாக்கல் செய்கிறார்? யார் கடன் கொடுத்தாலும் அவர்களை போய் வன்மையாக கண்டித்து வசூல் செய்தீர்கள் என்றால் அவர்கள் மேல் ஐந்து ஆண்டுகள் சட்டம் பாயும் என்று ஒரு சட்டத்தை சட்டமன்றத்திலே இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார். தாக்கல் செய்த பிறகு இரண்டு நாட்கள் முன்பு ஒரு விவசாயி ஒரு வங்கியினுடைய அதிகாரி மிரட்டிய காரணத்தினால் அந்த விவசாயி தற்கொலை செய்து கொண்டார். இங்க இருக்கின்ற அந்த காவல்துறை உடனடியாக கைது செய்து அந்த அதிகாரியை கைது செய்திருக்க வேணாமா? அந்த விவசாயிகளுடைய நிலைமை என்ன? அந்த விவசாயி குடும்பத்தை யார் காப்பாற்றுவார்கள்?
இதனது ஒரு விதமாக சிந்தித்து பார்க்கப்பட வேண்டாமா? இந்த வாழப்பாடி பேரூராட்சி வாழப்பாடி ஒன்றியத்துல எட்நூறு சாராய கடை ஓடுது. ஒன்லி காவல்துறைக்கு என்ன வருமானம்? டெய்லி கல்லா கட்ட வேண்டிய வருமானத்தில் இந்த காவல்துறை செயலாற்றிக் கொண்டிருந்து பொதுமக்களை பாதுகாத்து தவறிவிட்டது இந்த காவல்துறை. இருக்கின்ற காவல்துறை இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் சரி, டிஎஸ்பியா இருந்தாலும் சரி, வேலியே பயிர மேஞ்சா எப்படி நாட்டை காப்பாற்ற முடியும்? வீதிக்கு ஒரு சாராய கடை வச்சிருக்கோம் திமுக காரன். எவனாச்சும் நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அண்ணா திமுக ஆட்சியில நாங்க ஏதாவது ஒரு மக்களுக்கு ஒரு விரோதம் செஞ்சிருப்போமா? வருகின்ற பொழுது கூட ஒரு தாய்மார்கள் கண்ணீர் மலக ஒரு மனு கொடுத்திருக்காங்க என்கிட்ட. சார், எங்க வார்டு நடக்கவே முடியல, திமுக வட்ட செயலாளர் சாராயத்தை வித்துக்கிட்டு நைட்டு பதினோரு மணி நேரம் சர்ன்னு வண்டியில வராங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த ஆட்சி என்னைக்கு போகும், காவல்துறையோட பல தடவை மனு கொடுத்துட்டோம், நடவடிக்கை எடுக்கல என்று கண்ணீர் மலக்க அவர்கள் மனு கொடுக்கிறார்கள். மனசாட்சி வேணாமா? நீ நாட்டை காக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இப்படி உடந்தையாக இருக்கலாமா? ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும் என்கிற பொழுது நீங்க தான் நாளைக்கு பதில் சொல்லி ஆகணும். எழுநூத்தி ஐம்பது சந்து கடை வித்துட்டு இருந்தால் நாட்டில் எப்படியா மக்கள் நிம்மதியா வாழ முடியும்? இந்த நாட்டினுடைய முதலமைச்சருடைய சகோதரி சொன்னார்கள், அண்ணா திமுக ஆட்சியில தான் விதவை அதிகமாக ஆயிட்டாங்க. ஆட்சிக்கு வந்த பொழுது ஒரு ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நம்ம ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர்களும் சொன்னார்கள், கள்ளக்குறிச்சியில அறுபத்தஞ்சு பேர் சாராயத்தை இறந்துட்டான். நேற்று கூட வீடியோ பார்த்தேன். அந்த சாராய் இறந்து மறைந்த பிறகு கூட அந்த கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட செயலாளர் இளைஞர் ஏதோ ஒரு ஒரு பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டம் போடுறார். வெக்கமா இல்லை? அந்த பூத் கமிட்டி கூட்டத்துல அந்த இளைஞர்களுக்கு இலையில சாப்பாடு போடுறார். பக்கத்தில் தண்ணி பட்டதை இப்ப தலைவர் கை காமிக்கிறார். என்ன வச்சாரு பாத்துக்க, நான் சொல்ல அவரே சொல்றாரு. பீர் பாட்டில் ஒண்ணு ஒண்ணு வச்சுட்டு போறான். நாடு விளங்குமா? இவனுங்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம், ஒண்ணு கஞ்சா போதையிலே மக்கள் இருக்கணும், இல்லையா குடி போதையிலே மக்கள் இருக்கணும். எவனும் ஓட்டு போட போகக்கூடாது, அப்படியே ஓட்டு போட்டாலும் மாத்தி போடுற மாதிரி போற மாதிரி மக்களை உருவாக்கியிருக்கான். ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இந்த நாட்டிலே ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது நம்ம நண்பர்கள் சொல்லுகின்ற பொழுது தண்ணி பாட்டில் போது பீர் பாட்டில் வைக்கிறாங்க. நம்மளால விளக்கமாக அதை பார்த்துட்டு தான் சொல்றாரு. இங்க அப்படிப்பட்ட ஆட்சி இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது தான் இங்கே நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்கள். அதுக்கு மேல ஏற்கனவே பல கூட்டத்தில் பேசிட்டேன். இந்த வாழப்பாடி பேரூராட்சி ஒரு ஈஓ இருக்கான். அந்த ஈஓக்கு என்ன வேணும்னா காலைல பத்து மணி வரைக்கும் வெங்கடாச்சலம் பார்க்குறேன், இதுதான் அங்கேயும் ஓடுது இங்கேயும் ஓடுதுன்னு நினைக்கிறாங்க. காலையில பத்து மணிக்கு இந்த நகரத்தை எல்லாமே கல்லா கட்டுறான். பதினோரு மணிக்கு மாவட்டத்தில் ஒரு ஆளை போட்டு கல்லா கட்டுறான். பன்னெண்டு டு மூணு வரைக்கும் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் ஒரு ஆளை போட்டு கல்லா கட்டிட்டு இருக்கான். என்னங்க மேடம், மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிப்பதற்காக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. நிர்வாகம் அப்படிதான் நடக்குது, பேரூராட்சி மட்டுமல்ல. கூட சொன்னாங்க, ஒரு திட்டத்துல போட்டு வாழப்பாடி பேரூராட்சியில பாப்பன் ஏரின்னு ஒரு ஏரி, அந்த பாப்பன் ஏரியில சுமார் ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிருக்காங்க. இந்த ஈஓக்கெல்லாம் தெளிவா சொல்றேன், புரிஞ்சுக்கிங்க, அதிகாரிகள்லாம் மறந்துடாதீங்க. இன்னும் எட்டே மாசத்துல நடக்கின்ற தேர்தலில் எடப்பாடியார் முதலமைச்சர் அவர் மாறுபட்டு கருத்து கிடையாது. இந்த ஏழு கோடியில எவ்வளவு ஊழல் நடக்குதோ அந்த ஊழலுக்கு இந்த அதிகாரிகள் பதில் சொல்ல வேண்டிய காலத்தை கட்டாயத்திற்காக சொல்லிக் கொள்ள கடப்பட்டிருக்கிறேன். யார் வீட்டு பணத்துல யார கொள்ளடிக்கிறது? மக்களுடைய வரி பணம் இல்லையா? இங்க இருக்கிற வாழப்பாடி பேரூராட்சியில் இருந்த கண்ணீர் வேர்வை சிந்தி உழைத்த வியாபாரிகள் வரி பணத்தை கொள்ளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல பிரிப்பதிலே தகராறு. ஒரு கவுன்சிலர் எனக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் வேணுங்கிறான், இன்னொரு கவுன்சிலர் முப்பது பர்சன்ட் வேணுங்கிறான். அதுவும் ஒரு தார்ச்சாலை அமைக்கப்பட்டு அந்த தார்ச்சாலை ஒரு வீதி போடாமே பணத்தை எடுத்துட்டாங்க. என்ன பண்றது? எங்க சட்டமன்ற உறுப்பினர் சரியில்லை. நேரடியா போய் இந்த ஆய்வு செஞ்சு அந்த வீதியில உட்கார்ந்தாக்க தான் அந்த அதிகாரிகளுக்கு இருக்கும். நாம ஒரு கௌரவமா இருக்கோம். மக்கள் மன்றத்திலே இதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! விலைவாசி ஒரு பக்கம் ஏற்றிட்டே போறோம், கரண்ட் பில் ஒரு பக்கம் விலை உயர்ந்துகிட்டே இருக்குது, குப்பைக்கு கூட வரி போட்டாங்க, மின்சார வரி, குப்பை வரி, வீட்டு வரி எல்லாம் போட்டு அந்த வரியை வசூல் செய்து அந்த வரி பணத்தை கொள்ளடிப்பதற்காக திட்டத்தை வகுக்கின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதைதான் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள். ஒரு நாட்டு மக்களுக்கு என்ன தேவை என்பதை சிந்தித்து பார்க்கப்பட வேண்டாமா? ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கீங்களா? அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்பது கோடியில நண்பர்களை வாழப்பாடி பேரூராட்சி இருக்கிற நிர்வாகி நினைத்து பாருங்கள். விவசாயிகள் வாழ்கின்ற பகுதி, வியாபாரிகள் வாழ்கின்ற பகுதி, தயவு செய்து மேடையில் பேசுவதாக நீங்க தப்பாக நினைத்து விடாதீர்கள். ஒன்பது கோடியில இந்த வாழப்பாடி பேரூராட்சிக்கு அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் அண்ணன் எடப்பாடியா. கொடுத்தோமா இல்லையா?
யாரு கூட கொடுத்தோம் நாங்க? அந்த ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், வீடு இல்லாதவர்கள், ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதற்கு திட்டத்தை போட்டு திட்டத்தை கட்டி வீடு கட்டி முடிச்சாச்சு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. நாங்க ஏதாவது லஞ்சம் வாங்கினோமா? இங்க இருக்கின்ற பேரூராட்சி தலைவரும் மாவட்ட செயலரும் ஒரு வீட்டுக்கு எவ்வளவு வசூல் பண்ற வெக்கமா இல்ல? யார் கொண்டு வந்த திட்டத்தை யார் வசூல் பண்றீங்க? ஒன்பது கோடியில இருக்கின்ற முப்பத்தி மூணு பேரூராட்சி எங்கேயும் அண்ணன் கொடுக்கல. இந்த பகுதி வியாபாரிகள் சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய வரி.